அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் வணக்கம். இது உங்கள் Kanchi Aanmeegam. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு ஸ்ரீ அங்காளம்மன் திருக்கோவில் மாசி பெருவிழா அழைப்பிதழ். அதன்படி விழாவின் விவரங்கள். திருவிழாவின் விவரம் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முடிய பதிமூன்று நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெறப் போகிறது. அதன்படி இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மகா சிவராத்திரி அன்று காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் கோபால விநாயகர் பூஜை, இரவு ஒன்பது மணிக்கு மேல் கொடியேற்றம், இரவு பத்து மணிக்கு மேல் சக்தி கரகம். இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை mayanakollai, இரவு ஆண்பூத வாகனம். இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை காலை தங்க நிற மர பல்லக்கு, இரவு பெண்பூத வாகனம். ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை காலை தங்க நிற மர பல்லக்கு, இரவு சிம்ப வாகனம். இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை தீமிதி விழா உற்சவம், இரவு அன்ன வாகனம். மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை காலை தங்க நிற பல்லக்கு, இரவு யானை வாகனம். நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை திருத்தேர் வடம் பிடித்தல். ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை காலை தங்க நிற பகல் பல்லக்கு, இரவு குதிரை வாகனம். ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை காலை தங்க நிற மரப்பல்லக்கு, இரவு அம்மன் சந்தாபரணம் புஷ்ப பல்லக்கு. ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை காலை தீர்த்தவாரி மண்டகப்படி, இரவு அம்மன் தெப்பல் உற்சவம். எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை காலை எட்டு மணிக்கு மேல் சிறப்பு அபிஷேக அலங்காரம். ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் சிறப்பு அபிஷேக அலங்காரம். பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் சிறப்பு அபிஷேக அலங்காரம். இரவு எட்டு மணிக்கு மேல் அம்மன் வீதியுலா மற்றும் காப்பு கலைத்தல் உற்சவம். அனைத்து பக்தர்களும் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு வருகை தந்து அம்மனின் அனைத்து விதமான அருளையும் பெற்று வாழ்வில் வளம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.